ஆணை முகனே ஆதி முதலானவனே தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே வினை அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து அண்ணன் நம்பிக்கிற கலங்கத்தோட தயாரா இல்லை அரடிச்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீயும் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீயும் உன் பிரதர் முருகனும் ஓரமாக உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி எல்லாம் மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டும் வரட்டும் ஓடி ஓடி உளைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆறுது பிச்சக்காரன் ஆடி பாடி நடிக்கணே தச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊருக்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏண்டா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார்தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை போடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னா எப்படி காரணத்தை வந்து சொல்லு போட முடியாதடா போட முடியாதடா டென்ஷன் ஆகாத எங்களை மாதிரி அஞ்சு பத்து சம்பாதிக்கிறவங்கள அஞ்சு கோடி பத்து கோடின்னு ஆசை காமிச்சு எங்களை கையேன்ற நிலமைக்கு கொண்டாந்து விட்டது உங்களை மாதிரி லாட்ரி சீட் விற்கிற வந்தான் என்ன நான் தாளை காக்கும் தக்க சாமானியத்தில் உயிர் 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 காக்கும் நீங்க நல்லா இருக்கேன்னு சாமி நீங்க நல்லா இருக்கனே தேங்க் யூ படுதன் அய்யய்யோ போலீசா டாப்பா எனக்கு என்னாச்சே

இவர் உனக்கு அப்பாங்கும் போது எனக்கு நீ என்னன்னா ஆகக்கூடாதா பிரிச்சு பேசுனா காட்டி கொடுத்துருவேன் அண்ணா நம்ம ரெண்டு பேருத்தை அனாதையு நம்ம அப்பா போயிட்டாரு அண்ணா சித்தப்பா அரிசி ஒரு கோடி எங்களுக்கே பத்தாது உனக்கு வர பங்கா ஓரமா உட்கரியில நசுக்கிருவாப்பா என்னடா இங்க ஒப்பாரி வச்சிட்டு இருந்து இங்க கீழே விழுந்துருக்கானு இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன் அரியா ஏன்டா

பார்பர் ஷாப்ல இருந்து பாதி ஷேவிங்ல ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க டேய்ரா நான் கேக்குறேன் ஏப்பா யார்ப்பா பரிசுறீங்க ஏப்பா இங்க வேளங்கிறது யார் வேளங்கிறது நான்தான் அட பாவி யார் நானா ஏன்டா வேளா பெத்த அப்பட பாத்தே யார்னு கேக்குறியே டேய் வேளா நான் தான்டா உங்க அப்பா நான் தான்டா உங்க அப்பா நான் தான்டா உங்க அப்பாவா என்னால நம்ப முடியாதியா ஆமாடா வேளா அந்த பெருமாள் கோயில் சத்தியமா பெருமாள் கோயில் அண்டாவும் அப்பா உன்னை பத்து மாசம் சுமந்து பெக்க வச்சு அப்பா நான் தான்

அதெல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறமா கட்டி பிடிங்க யாரா வர்றா யாராவது வர்றாங்களோ பாப்பமே வர்றோம் ஊரத்த வர்றோம் அவசரப்படாத வர்றவரை விசாரிப்போம் இங்க உயர் பாலங்கர் யாருங்க நான் தாங்க உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து நிஜமாவே ஒரு லெட்டர் வந்திருக்கு நிஜமாவே வா

இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பா அப்டேஸ்வரம் அப்பா இன்னொரு தயாரி கூட்டு வர்றப்பா ஓ பேர சேர்த்து இருக்குமா

மறுபடியும் சொல்றேன் காரு பணம் பங்களா நகை ரெண்டு பேர்ல யார் முதல்ல சம்பாதிக்கிறீங்களோ அவங்க தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் ஆமா இந்த செட்டப்புக்கு உனக்கு எவ்வளவு செலவாச்சு உனக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லு தாடி மீச டிப்பன் செலவெல்லாம் சேர்த்து ஐநூறு ரூபா ஆச்சு எனக்கு ஒரு கிளாஸ் நீர் மூறு வாங்கி கொடுத்துட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கையில வாங்கிட்டு போயிட்டான் ஓகே

காதலை சுண்டி பார்த்து சொல்ற அளவுக்கு சீப் ஆகிட்டியா கொஞ்சம் சும்மா இப்பதான் ஏதோ ஒன்னு சொல்றா அதுலயாச்சும் ஒரு முடிவு பிறக்கட்டும் அம்சா நீ பூ அத்தலைய போட்டு பாரு இல்ல இது இவன் சூழ்ச்சி பண்ணாலும் பண்ணிருப்பான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தாலும் இருக்கும் இது வித்தியாசமா தான் இருக்கு இத சுண்டலாம் சுண்டு சுண்டு யார் பூ யார் தல நான் வந்து தல இல்ல இது நான்தான் தான் தல சரி வச்சுக்க நான் பூ பூ தல தல போட போறேன் தல தலையா தல தலையா தல தலையா அம்சா